வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அதிகாரத்தில் ஆறாவது குறள். வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண் அலை அஞ்சுபவர்க்கு, நுண் அவை அஞ்சுபவர்க்கு. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் என் நூலோடு என் நுண் அவை அஞ்சுபவர்க்கு. பாருங்க, நுண்ணவை அஞ்சுபவர்க்கு அப்படின்னா நுண்ணிய அறிவை உடைய அறிஞர்கள் நிறைந்த சபையில் பேசுவதற்கு அல்லது தன்னுடைய கருத்தை வந்து கூறுவதற்கு அஞ்சுபவருக்கு, பயப்படுறவங்களுக்கு நூலோட எண் எண் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அவங்களுக்கும் நூலுக்கும் வந்து என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அதுவும் எது மாதிரி அப்படின்னா, வாளுடன் வன்கண்ணர் அல்லார், அதாவது கூரிய வாளுக்கு போர் முனையில் அஞ்சாத நெஞ்சம் படைத்த வீரர் இல்லாதவர்களுக்கு அந்த வாளால் என்ன பயன்? அவங்களுக்கும் வாளுக்கும் என்ன தொடர்பு? இப்போ வாள் வந்து எதுக்கு பயன்படும்? போரில் வந்து போய் சண்டை போடுறதுக்கு. ஆனால் அந்த போர்க்களத்தில் போய் அந்த எதிரிக்கு முன்னாடி நின்று போரிட தைரியம் இல்லாதவர்களுக்கு அந்த வாளுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு? எந்த சம்மந்தமும் இல்லை. அவன்கிட்ட கொடுத்தா கூட அதை பற்றி அவன் வந்து கவலைப்படும், கையில் கூட தொட மாட்டான் இல்லையா? அந்த மாதிரி. அல்லது கையில் வச்சிருந்தாலும் அதை வந்து அவனுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் பயன்பாடு வந்து அவனுக்கு கிடையவே கிடையாது இல்லையா? அதே மாதிரி தான் அந்த ஒரு அறிஞர்கள் நிறைந்த சபையில் அஞ்சாமல் பேசாமல் இருப்பவர்களுக்கு அவர்கள் எவ்வளவு நூல் படிச்சிருந்தாலும் அந்த படித்த நூலுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி தான். ஏன்னா அந்த அறிவினால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த எண் அப்படிங்கிறது வந்து வினா, ஆனால் அதுக்கு வந்து இல்லை அப்படிங்கிற பொருளை தான் வந்து வரும் எப்போவுமே. அதனால் வீரம் இல்லாதவர்களுக்கு வாளுக்கும் என்ன தொடர்பு? எந்த தொடர்பும் இல்லை. அதே போல தான் நுண்ணறிஞர் இருக்கின்ற அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவர்களுக்கும் நூலுக்கும் புத்தகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. படித்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது எதுக்காக வந்து இவ்வளோ பெரிய அந்த ஒப்பீடு அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு இருந்தாலும் ஒரு சபையில் வந்து கருத்தை தைரியமாக எடுத்து சொல்ல தெரியலன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால் அந்த கற்ற அறிவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஆணித்தரமாக அந்த கருத்தை வந்து சொல்கிறதுக்காக வந்து இந்த ஒரு உவமையை சொல்லியிருக்கார். வீரம் இல்லாதவர்களுக்கும் வாளுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி உங்களுக்கும் நூலுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம வந்து பார்க்க போகிற குறளும் இதே மாதிரி தான், இதோட தொடர்புடைய குறள் தான். ரெண்டையும் நீங்கள் வந்து ரெண்டும் வந்து கொஞ்சம் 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 ஒரே மாதிரி இருக்கும். அது நாளைக்கு நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க. சரியா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள் பார்க்கலாம்.